Jeeva Today பார்வையாளர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணலில் முன்னாள் குடியரசு தலைவர் அப்துல் கலாம் அவர்களின் அறிவியல் மற்றும் அரசியல் ஆலோசகர், அரசியல் பகுப்பாய்வாளர் ponraj அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம் ஜீவா.
ஜக்கி அவர்களுடைய நிகழ்வு அந்த சிவராத்திரிங்கிறது ஒவ்வொரு ஆண்டும் நடைபெறுது. அது என்ன சொல்லப்போனால் நிறைய ஒன்றிய அரசை சேர்ந்தவங்கெல்லாம் பங்கேற்பாங்க. நடிகைகள், வட இந்திய நடிகைகள், தமிழ்நாட்டு நடிகைகள் பங்கேற்பாங்க. பக்தர்கள் அப்படி சராசரி பக்தர்களை விட நடிகர் நடிகைகள் அதிகம் பங்கேற்கின்ற நிகழ்வாக அது அமையும். அந்த விதத்தில் வேலுமணி அவர்கள் இதில் பங்கேற்றிருக்கிறாரு. அந்த நிகழ்வில் இவங்க பிரேமலதா அவர்கள் திடீர்னு பங்கேற்கிறாங்க. வேலுமணி கூட ஏற்கனவே ஜக்கியோட ஒரு நெருக்கமான தொடர்பில் இருக்காருங்கிற செய்தியெல்லாம் நமக்கு வந்தது. அவர் ஆர்எஸ்எஸ் மாநாட்டிலலாம் கலந்துக்கிறாருங்கிறப்ப ஜக்கிட்ட கலந்துக்கிறதுல பெரிய ஆச்சரியம் இல்லை. பிரேமலதா அவர்களும் திடீர்னு போயிருக்கிறாங்க. எந்த கூட்டணி போக போகிறாங்கன்னு எல்லாரும் யோசித்து கொண்டிருக்கின்ற இந்த நேரத்தில் ஜக்கியோட போய் ஒரு ஏடிஎம்கே முக்கிய பிரமுகரோட பிரேமலதா அவர்கள் நின்றுருக்காங்கன்னா அரசியல் பேச்சுவார்த்தை இல்லாமலா இருந்திருக்கும்? வெள்ளியங்கிரியில் வச்சே பேச்சுவார்த்தை நடந்துச்சா? அதுக்கு எதுக்கு ஈஷா மையத்துக்கு போகணும்? இந்த மாதிரியான கேள்விகள்லாம் வந்திருக்கு. ஏதேனும் கூட்டணி தொடர்பாக பேசியிருப்பாங்களா? தேமுதிகவுக்கு எதுவும் உறுதி ஆயிடுச்சா பிஜேபி கூட்டணியில்? எப்படி பார்க்குறீங்க நீங்கள்?
அதாவதுங்க, இது தேமுதிகவுடைய கிரெடிபிலிட்டியை தான் ஒட்டுமொத்தமா அது கேள்விக்குள்ளாக்குகிறது, பாதிக்கிறது என்பதை திருமதி பிரேமலதா விஜயகாந்த் அவர்கள் உணர்ந்து கொள்ள வேண்டும். ஜக்கியை போய் பார்த்தாலே ஒரு புரோக்கர், is அரசியல் புரோக்கர். அரசியல் புரோக்கர் மட்டும் இல்லை, இன்னைக்கு இருக்கக்கூடிய காட்மென்ஸ் தான் வந்து இந்த பண பரிவர்த்தனை, இந்த பெரிய அரசியல் பேரங்களை முடிப்பதில், கான்ட்ராக்டை முடிப்பதில், கூட்டணி பேரங்களை முடிப்பதில் வந்து பணத்தோடு பண பலத்தோடு இந்த காட்மேன்ஸ் வந்து செயல்பட்டு கொண்டு வருகிறார்கள். அதில் தமிழ்நாட்டில் ஜக்கி ஒருத்தர். இன்றைக்கு ஒரு முப்படை தளபதிகளை, முப்படை வீரர்களை கொண்டு வந்து அவர்களுக்கு பரம்வீர் சக்கரா அவார்டு வந்து ஜக்கி முன்னால கொடுக்கிற அளவுக்கு இந்தியாவினுடைய இராணுவ பாதுகாப்புத்துறை தரம் தாழ்ந்து இருக்கிறது என்பது நேற்று நம்ம கண்டோம். ராஜ்நாத் சிங் அவர்கள் ராஷ்டிரபதி பவனில் கொடுக்க வேண்டிய அவார்டை ஜக்கி முன்னால கொண்டாந்து கொடுக்குறாரு அப்படின்னா எந்த அளவிற்கு பாதுகாப்புத்துறை ஒரு ஊழல் வாய்ந்த துறையாக, ஊழல் மலிந்த துறையாக இருக்கிறது என்பதை ஏழரை லட்சம் கோடிய பட்ஜெட்டாக வைத்துக்கொண்டு அந்த பட்ஜெட்டை இய இயக்குவதில் அதுல வரக்கூடிய பண பரிவர்த்தனை ஊழல்ல எந்த அளவிற்கு இவர்களெல்லாம் தொடர்பு பெற்றவர்களாக இருப்பார்கள் என்பது நமக்கு தெரிகிறது. எனவே ஊழல்வாதிகள் அனைவருமே இந்த மாதிரி காட் மேன்சிட்ட கொண்டு போய் தான் சம்பாதித்த பணத்தை கொடுத்து அதை வந்து பல்வேறு தங்களை காத்து கொள்வதற்காகவும் மத்திய அரசு சிபிஐ, இடி, ஐடியிலிருந்து தங்களை பாதுகாத்துக் கொள்வதற்காகவும் இந்த மாதிரி காட்மேன்களுடைய proximity to prime minister, proximity to finance minister, proximity to defence minister, proximity to home minister இதெல்லாம் பயன்படுத்தி தங்களை பார்த்து கொள்வதில் எவ்வளவு குறியாக இருக்கிறார்கள் என்பது வேலுமணி போன்றவர்கள் ஜக்கியிடம் பவ்யமாக பணிந்திருப்பதை பார்க்கும் பொழுதே நன்றாக தெரிகிறது. இந்த அரசியல்வாதிகள் யாராக இருந்தாலும் சரி, அது எந்த கட்சியாக இருந்தாலும் சரி, இப்படிப்பட்ட காட்மேன்கள் பின்னால் செல்பவர்கள் மதிப்பு மரியாதை கொடுப்பது ஒரு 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 வகை. ஆனால் இவர்கள் பின்னால் செல்வது, பொலிட்டிக்கல் பேரம் நடத்துவது, கூட்டணி பேரம் நடத்துவது என்பதெல்லாம் வந்து பார்க்கும் பொழுது மக்கள் இவர்களை இவர்கள் சிவராத்திரி கொண்டாடுகிறார்களா இல்லை சிவனுக்கே ராத்திரி கொண்டாடுகிறார்களா என்று தெரியாது. ஏனென்று சொன்னால் இவர்களது செயல்கள் இருட்டில் நடக்கிறது, வெளிச்சத்தில் இவர்கள் எப்படிப்பட்டவர்கள் என்பதை வெளிக்காட்டுகிறது. இந்த இடத்துல பிரேமலதா விஜயகாந்த் சென்றிருப்பது ஒருவேளை கூட்டணி பேரத்திற்காகத்தான் என்பது வெள்ளிடை மலையாக தெரிகிறது. எனவே வந்து கூட்டணி பேரம், வெறும் கூட்டணி பேரம் என்று சொன்னால் நேராக்கா கட்சி ஆபீஸ்ல இருந்தே பேசலாம். ஆனா பண பேரம் என்று ஒன்று வரும் பொழுதுதான் இப்படிப்பட்ட காட்மேன்கள் உதவுவார்கள். எனவே பணம் பேரத்திற்கு முக்கியத்துவம் கொடுத்திருக்கிறார் திருமதி விஜயகாந்த் என்பது இதிலிருந்து அவர் மேல ஒரு சந்தேக பார்வையை மக்கள் வீசுவதற்கு ஏதுவான ஒரு சூழலை அவர் வித்திட்டிருக்கிறார்.
ஓ!
அது அதிமுகவோடு இப்ப நெருக்கம் காண்பிப்பதோ என்டிஏவோடு கூட்டணி சேர்வதோ இப்போது சிக்னலாக தெரிகிறது என்றுதான் நாம் வந்து கணிக்க வேண்டியிருக்கிறது. பேரங்கள் முடிந்திருக்கலாம். பணப்பரிமாற்றம் நடந்தவுடன் இந்த பேரங்கள் வெளிப்படையாக கூட்டணி அறிவிப்புகளாக வரலாம். அதான் நடக்கும்.
ம்.
ஸோ இப்போ இது ஒரு அலைன்ஸ்காண்டி எவ்வளவு பணம் தொகை இந்த மாதிரி விஷயங்களை வேற இடத்துல வச்சு பேச முடியாதனால ஆசிரமத்தில் வச்சு பேசியிருக்காங்கங்கிறீங்க.
அவ்வளவுதான், வேற என்ன?
ம், ம்.
வெறும் கூட்டணி அப்படின்னா அது வந்து ஐடியாலஜிக்கலா இருக்கும், இல்லைன்னா வந்து எத்தனை சீட்டு வேணுன்றதை முடிவு பண்ணலாம்.
ம்.
இங்க வந்து காட்மேன் இடையில வர்றாரு அப்படின்னா அவர் பணம் பணம் வந்து அவர் மூலமா வரும், அவ்வளவுதான்.
ம். ம், ம்.
ஓகே ஓகே இப்போ அதுதான் பிரேமலதா வந்து வெள்ளியங்கிரிக்கு போன ரகசியம்.
அதான், வேற என்ன?
ம், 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 ம்.
பணம் இல்லாம இங்க எதுவுமே இல்லையே. இவர்கள் எப்பொழுதுமே வந்து பிரேமலதாவுடைய வீக்னஸ் என்ன அப்படின்னா, எப்பொழுதுமே ஒரு முடிவை வந்து தாமதப்படுத்தி தாமதப்படுத்தி கிரெடிபிலிட்டியை லூஸ் பண்ணி இவர்கள் அனௌன்ஸ் பண்ணதுனாலதான் எல்லா தேர்தலிலுமே இவர்கள் தோல்வியை அடைந்திருக்கிறார்கள் என்பது
ம், ம். ம்.
இவர்களால் வெற்றி பெற முடியவில்லை, எக்ஸப்ட் ஆடிஎம்கேவோட கூட்டணி சேர்ந்ததை தவிர வேற நேரத்துல வெற்றி பெற முடியவில்லை என்பதற்கு காரணம் இவர்களது கிரெடிபிலிட்டி கொஸ்டின்.
ம் ம் ம்
டிலே பண்ணி டிலே பண்ணி ஒரு முடிவு எடுக்காம அந்த டிலே காரணம் பணம் தான் மக்கள் பேசுற அளவிற்கு தங்களை தரம் தாழ்த்தி இவர்கள் நடவடிக்கைகள் வந்து மக்கள் மத்தியிலே வெளிப்படையாக தெரிவதன் காரணமாக இவர்கள் கிரெடிபிலிட்டி லூஸ் ஆகி மக்கள் மத்தியிலே செல்வாக்கை இழந்து கொண்டு வருகிறார்கள்.
ம்
அவ்வளவுதான்.
ம். இல்லை, இப்போ ஆசிரமத்தில் வச்சு நடந்திருந்தா கண்டிப்பாக பாஜகவுடைய மேற்பார்வையில் தான் நடந்திருக்கும். இல்லை பா பாஜகவின் ஆலோசனை பேரில் தான் நாங்கள் நடந்திருக்கோம்.
ஆமா, ராஜ்நாத் சிங் அங்கதானே இருக்காரு. அப்புறம் எப்படி ராஜ்நாத் சிங் அங்கதானே இருக்காரு, பாஜகவுடைய டிஃபென்ஸ் மினிஸ்டர் அங்கதானே இருக்காரு.
ம் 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 ம்
அப்ப பிஜேபியினுடைய அனைத்து தலைவர்களும் அங்கதானே இருக்காங்க. குஜராத் பெரிய குஜராத்தினுடைய பிசினஸ் டைகூன்ஸ் எல்லாம் அங்கதானே இருக்காங்க. அப்ப பண பரிவர்த்தனை இவங்ககிட்ட இருந்து அவங்ககிட்ட கூட, அவங்ககிட்ட இருந்து இவங்ககிட்ட கூடனா முடிஞ்சு போச்சு, அவ்வளவுதான் பணம்.
ம். Okay okay okay. அப்போ சிவராத்திரி அன்னைக்கு முழுக்க முழுக்க அரசியல் பேரம் தான். பணப்பெட்டி எவ்வளவு எவ்வளவு கோடிகள் மாறுதுங்கிறது தான் சிவராத்திரியில் நடந்திருக்கு.
ஆமா, சிவராத்திரி சிவன் கண் முன்னாலே அரசியல் பேரங்கள் நடந்து கொண்டிருக்கிறது.
ம்
வேற என்ன பண்ண முடியும்? சிவனது அரு அருளோட ஆசியோட நடக்கிறது.
ஏன்னா இப்போ யாரும் அதை கேட்க முடியாதுல்ல, நாங்கள் பக்திக்காக போனோம்னு சொல்லிடுவாங்க. நாங்கள் ஆனால் ஆனால் க மூணு கட்சியும் பக்தியோட அதே நாளில் போயிருக்கிறது தான் யாருக்கும் சந்தேகம் வராது. கேட்டால் நாங்கள் அன்னைக்கு நிகழ்வு இல்லை, அந்த அந்த நிகழ்வு அந்த நிகழ்வுல பங்கேற்க போயிட்டோன்றுவாங்க.
அவ்வளவுதான், அவ்வளவுதான். காரணம் தானே வேணும். You need you need only the situation, அவ்வளவுதான். சுச்சுவேஷன் வேணும், அவ்வளவுதான். வேற என்ன?
இப்போ இப்போ வந்து அப்போ தேமுதிக வந்து பாஜக அதிமுக கூட்டணிங்கிறது உறுதியாயிருச்சு, அப்படிதானே?
ஆமா, மொராலஸ் அங்க போயாச்சுனாலே முடிஞ்சுச்சு, அவ்வளவுதான். வேற என்ன இருக்கு?
ம் ம்
பணம் வரல, பணம் வரலைன்னா வேற மாற்று முடிவு வரந்தாலும் வரலாம். இவர் சொன்ன பணம் வரல அப்படின்னா அதை கொடுத்துருவாங்க.
ம் ம்
அதெல்லாம் வந்து அதெல்லாம் கொடுத்து கொண்டு போய் சேர்த்துருவாங்க.
ம் ம். இல்லை, இப்போ நம்ம இதை இப்போ எப்பவுமே வேலுமணி அவர்கள் வந்து பாஜகவுக்கு ரொம்ப நெருக்கமான நபராக எப்போதுமே இருக்கார். நீங்கள் நல்லா கவனிச்சு பாருங்க, அவர்கிட்ட தான் ஓபிஎஸ் டிடிவிஎஸ் கொண்டு சேர்க்கணும்னு அமித்ஷா சொன்னதாக சொன்னாங்க. ஆர்எஸ்எஸ் மாநாட்டில் கலந்துக்கிட்டவரும் வேலுமணி தான். அவர் கொஞ்சம் எப்பவுமே பாஜகவுக்கும் நிர்மலா சீதாராமன் டெல்லி இவங்களுக்கு வேண்டப்பட்டவராகவும் நெருக்கமானவராகவே இருக்கிறார், அப்படிதானே வேலுமணி மட்டும் எப்பவும்?
வேலுமணி அடுத்த முதலமைச்சர் அவர் தானேங்க. இவருக்கு அடுத்து எடப்பாடிக்கு அடுத்து அதுக்கான களத்தை அவர் அமைச்சிருக்கணும்.
ம், ம்.
அப்ப இவங்களோட தொடர்பு இருந்தால் தான் அதை செய்ய முடியும். ஸோ பிஜேபியினுடைய கருணையும் தயவும் அவங்களுடைய ஆதரவும் இருந்தால் தான் அடுத்த லெவலுக்கு வர முடியும்.
ம், ம்.
ஸோ வேலுமணிக்கு அந்த அந்த ஒரு சிஎம் ஆகணுன்ற ஒரு கனவு இருக்கு, லட்சியம் இருக்கு.
ம், ம்.
அப்ப அப்ப யாரு காலில் விழுகணும்?
ம்.
அப்ப நாக்பூர் கால்லையும் ஆர்எஸ்எஸ் கால்லையும் பிஜேபி கால்லையும் விழுந்தாதான் இவரது கனவு நனவாகும். மக்கள் காலில் விழுக தேவையில்லை. ஏன்னா மக்கள் ஆல்ரெடி அரசியல் ஜெயலலிதா மூலமா பதவிக்கு வந்தாச்சு, பதவிக்கு வந்ததுல பணம் சேர்த்தாச்சு, கோடிக்கணக்காக சேர்த்தாச்சு. இனி அதை எப்படி காவந்து பண்றது, எப்படி பாதுகாக்கிறது, அதன் மூலமாக எப்படி அடுத்த பதவிகளை பெறுவது, இதுதான் வந்து அடுத்த லெவல்.
ம்.
அடுத்த பதவிகளை பெறுவது, ஒட்டுமொத்த எடப்பாடியை காலி பண்ணிட்டு நம்ம எப்படி வருவது, இதுதான் வந்து அதனுடைய அடுத்த லெவலுக்கு சிந்திக்கணும்.
ம், ம். ம்.
அப்பதான் வந்து அது வந்து வேலுமணிக்கு அடுத்த லெவலுக்கு போக முடியும்.
ம்.
இல்லைன்னா இப்படியே உட்கார்ந்துட்டு இருக்க முடியுமா?
ம்.
எடப்பாடிக்கே சமரசம் வீசிட்டு உட்கார முடியுமா அடுத்த அஞ்சு வருஷத்துக்கு? சொல்லுங்க.
ஸோ அதிமுகவில் ஜெயிச்சு முதலமைச்சர் ஆகணும்னா அது டெல்லியோட ஆசீர்வாதம் இருந்தால் தான் நடக்குங்கிற மாதிரி ஆகிப்போச்சு. மக்கள் தேர்ந்தெடுத்து கட்சிக்காரங்க தேர்ந்தெடுத்தெல்லாம் ஆக முடியாது.
ஆஹ் அதிமுக தலைமை வந்து அமித்ஷா தானேங்க. அதிமுக தலைவர் அமித்ஷா தான்.
ஆ, ஆ.
எப்படி election commissioner chief election commissioner அமித்ஷாவோ அதே மாதிரி அதிமுகவும் தலைமை வந்து அமித்ஷா தான்.
ம். ம், ம்.
அப்புறம் அங்கே தானே கேட்கணும் நீங்க.
ம்.
எடப்பாடி அங்கே தானே கேட்குறாரு எல்லாத்தையும், கமாண்டு ஃபுல்லாக அங்கே தானே கேட்குறாரு.
ம்.
இங்கே வந்து பேசிக்குவாருடைய செயல்பாடுகள் ஃபுல்லாக வந்து அவங்க தானே வழி நடத்துகிறாங்க, அவங்க தானே ஆட்டி விற்கிறாங்க.
ம். ம்.
<laughs> அப்ப நீங்க இது
அதாவது அமித்ஷாவுக்கு பாஜக உள்ள பொறுப்பை விட கட்சிக்கு அப்பாற்பட்டு எலெக்ஷன் கமிஷன், ஏடிஎம்கே, கூட்டணி கட்சிகள் இதை மெயின்டைன் பண்றது அவருடைய முக்கியமான பொறுப்பாகவும் பணியாகவும் இருக்கு. என்ன
ஆமா, நீங்க என்னைக்காவது ஹோம் மினிஸ்டர் வந்து பார்டருக்கு போனாரு, பார்டர்ல இருக்கக்கூடிய வீரர்களுக்கு இது பண்ணாருன்னு ஏதாவது கேள்விப்பட்டிருக்கீங்களா? ஹோம் மினிஸ்டர் இங்க போனாரு, இந்த மீட்டிங்கை வச்சாரு, இங்க வந்து கூட்டணி பேச்சுவார்த்தையில ஈடுபட்டாரு, இதெல்லாம் கேள்விப்பட்டிருக்கீங்க மேக்சிமம்.
ம், ம். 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 ஆமா, ஆமா.
மணிப்பூருக்கு போய் பிரச்சனையை சால்வ் பண்ணாரு அப்படின்னு கேள்விப்பட்டிருக்கீங்களா? மீனவர் பிரச்சனையை சால்வ் பண்றதுக்கு ஹோம் மினிஸ்டர் வந்தாருன்னு கேள்விப்பட்டீங்களா? ஏதாவது கேள்விப்பட்டிருக்கீங்களா? ஒண்ணும் கிடையாது. ம்
ம். <laughs>
சொல்லுங்க.
அதாவது கூட்டணி, தேர்தல் எல்லாம் எப்படி தீர்மானம்?
ப- பகல்காம்ல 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 வந்து செத்தாங்களே இருபது பேரு, அவங்கள பிடிப்பதற்கு ஹோம் மினிஸ்டர் போய் நின்று அவங்கள எல்லாரும் பிடிச்சிட்டாருன்னு சொல்லி கேள்விப்பட்டிருக்கீங்களா?
ஆ.
இல்ல.
ம்.
ஹோம் மினிஸ்டர் எங்க இருக்காரு அப்படின்னா கூட்டணி அமைப்பதில் இருப்பாரு, கூட்டணி பேச்சுவார்த்தையில் இருப்பாரு, எந்த கவர்மெண்ட்டை கலைக்கிறதுல இருப்பாரு, எலெக்ஷன் கமிஷனை எப்படி ஆப்ரேட் பண்றதுல இருப்பாரு, எலெக்ஷன் டேட் அனௌன்ஸ் பண்றதுல இருப்பாரு, எந்த மாசம் வந்து தமிழ்நாட்டில் ஆட்சி அமையும்ன்றத சொல்றதுல இருப்பாரு, அதுல பிஸியா இருப்பாரு.
பாப்போம். ம், ம், ம்.
பார்ப்போம், அரசு, அரசியல், நிர்வாகம் எல்லாம் எப்படியாக போய் கொண்டு இருக்கிறது. கூட்டணி அமைக்கின்ற வேலையை யார் யாரெல்லாம் தீர்மானிக்கிறாங்க. கூட்டணினா ரெண்டு கட்சி தலைவர்கள் தீர்மானித்தது போய் இப்போ வேறு சில இடங்களுக்கு சென்று கூட்டணியை தீர்மானிக்கிறாங்க. என்ன நடக்குது, அதற்கு பின்னால் உள்ள அரசியல் என்ன அப்படிங்கிறத முழுமையாக அம்பலப்படுத்தியிருக்கீங்க. உங்களது பார்வையும் நேரத்தையும் இந்த ஜீவா டுடே பார்வையாளருக்காக தந்து இந்த அரசியல் சூட்சமத்தை விரிவாக பேசியதற்கு மிக்க நன்றி.
மிக்க நன்றி.